நல்லவரே நன்றி, நல்லவரே நன்றி அப்பா, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம் ராஜா. வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க அப்பா. அந்த வல்லமையில நாங்கள் வாழும்படியாய், அருளால் வாழும்படியாய், ஆசீர்வாதத்தில் இருக்கும்படியாய் வெள்ளிக்கிழமை விடிய காலை மூன்று மணி ஆராதனை ஒப்பு கொடுத்து நன்றி ஆண்டவர், நன்றி ஆண்டவர், நன்றி. குறிப்பாய் உடல் சுகத்திற்காக ஆராதனை. ஒரு பலவீனமா இருக்கீங்களா? ஒப்பு கொடுத்து பலவீனங்களெல்லாம் இந்த நற்கருணை ஆண்டவரில் வைத்து அப்பா சுகம் கொடுங்க, வழி நடத்துங்க அப்பா. ஆண்டவர் கிருபையால் நாங்கள் நிற்கணும், சாட்சியமா நிற்கணும் என்று சொல்லிங்க. யார் யாரெல்லாம் உங்களுக்கு தெரிந்தவர்கள், யார் யாரெல்லாம் சுகம் இல்லாமல் இருக்கிறார்களோ அவர்கள் அனைவரையும் ஒப்பு கொடுத்து சொல்லிங்க. எனவே அன்பர்களே, இன்றைக்கு செய்தி கற்றது கை அளவு, கல்லாதது உலக அளவு. நம்ம தெரிஞ்சு வைத்தது கொஞ்சம் தான், தெரியாதது நிறைய இருக்கு. எனவே தெரிந்தது வைத்ததை வைத்து ரொம்ப பிதற்ற வேண்டாம், தலைகனமாய் இருக்க வேண்டாம், ஆணவமாய் இருக்க வேண்டாம் என்பதுதான் இன்றைக்கு இறைவன் நமக்கு தருகிற சிந்தனை செய்தி. அதுக்கு நற்செய்தியில ஆண்டவர் சொல்றார் பாருங்க, லூக்கா நற்செய்தி ஆறாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்பதுல இருந்து நாற்பத்தி ரெண்டு வரை உள்ள இறை வார்த்தையிலே ஆண்டவர் இயேசுசாமி சொல்லுகிறார், உன் கண்ணில் இருக்கிற மரக்கட்டையை எடுக்காமல். ஒரு பெரிய மரக்கட்டை நம்ம கண்ணுல இருக்கான் அப்படின்னா என்ன? இவ்வளவு பெரிய மரக்கட்டை இருக்குன்னா என்ன அர்த்தம்? என்னால பார்க்கவே முடியாது, நீ பார்க்க இயலாத நிலையில இருக்கிற, அதை எடுக்காமல் அடுத்தவள் கண்ணில் இருக்கிற துரும்பை நீ கூர்ந்து கவனிப்பது ஏன் என்று கேட்கிறார். அந்த செய்தியை தருகிறார். அடுத்தவர் கண்ணில் இருக்கிற ஒரு சின்ன துரும்பு, அதை வைத்து அவரால் பார்க்க முடியும். ஆனால் நீ பெரிய மரக்கட்டை வைத்திருக்கிற, ஆனா நீ அடுத்தவரை குறை சொல்லிக் கொண்டே இருக்கிற. இன்றைக்கு அந்த உலகம் அது அப்படிதான், இந்த உலகம் அப்படிதான் நகர்ந்து கொண்டிருக்கிறது. அடுத்தவரை குறை சொல்வது, நான் நல்லவன் என்று நினைத்துக் கொண்டு மற்றவரை குறையானவர் என்றே நினைத்துக் கொள்வது. என்னன்னா அவர் இது வெளியில வந்துருச்சு, ஒண்ணு ஒண்ணும் வெளியில வரல, இவ்வளவுதான் வித்தியாசம். அவர் மாட்டிக்கொண்டார், நீ மாட்டிக்கொள்ளவில்லை, இவ்வளவுதான் வித்தியாசம். எனவே அடுத்தவரை தீர்ப்பிடுவதை விட்டுவிட்டு நம்மை சரி செய்து கொள்வோம். இன்னைக்கு வர பிரச்சனைகள் எல்லாம், தவறா நடக்கிற செயல்பாடுகள் எல்லாம் சொல்லுகிற செய்தி, உன்னை நீ திருத்து, உன்னை நீ மாற்றிக்கொள், உன் பாதையை செம்மைப்படுத்து, நீ ஆண்டவருக்குள்ள வந்துடு என்பதுதான். ஆனால் நீ என்ன செய்கிற என்றால், அவர் சரியில்லை இவர் சரியில்லை என்று தீர்ப்பிடுகிறாயே ஒழிய நான் சரியா என்ற கேள்வி இல்லை. கற்றது கையளவுதான், கல்லாதது உலக அளவு. உன் கண்ணில் இருக்கிற மரக்கட்டையை எடு, அப்ப அடுத்தவர் கண்ணில் இருக்கிற துரும்பை நீ காண முடியும், நீ உன்னை திருத்திக்கொள் என்ற செய்தி. எனவே பிரியமுள்ள இறை உறவுகளை, இந்த செய்தி நம்ம எல்லாருக்கும் பொருந்தும். ஏன்னா ஏதாவது ஒரு வகையில நம்ம பிறரை தீர்ப்பிட்டுக்கிட்டே இருப்போம், பிறரை குறை சொல்லிக்கொண்டே இருப்போம், நாம் நல்லவர்கள் என்று வந்து காட்டிக்கொண்டே இருப்போம். ஆனால் உண்மையில நாம் யார் என்பது அவருக்கு தெரியும், நாம் எல்லாம் யார் என்பது அவருக்கு தெரியும். எனவே இந்த தருணத்துல இந்த வெள்ளிக்கிழமை ஆராதனையில நம்மை திருத்திக் கொள்ள முற்படுவோம், நம்மை மாற்றிக்கொள்ள முற்படுவோம். ஓ நற்கருணை ஆண்டவரே, எங்களை மாற்றுங்க அப்பா, ஒப்பு கொடு ஜெபிங்க. குறிப்பாய் உடல் சுகத்திற்காக இருப்பவர்களை உங்களை முழுமையாய் ஒப்பு கொடுங்க. நன்றி ஆண்டவரே, வல்லமைக்கு நன்றி, அருளுக்கு நன்றி ஆண்டவரே. ஒப்பு கொடுக்கிறேன், ஒப்பு கொடுக்கிறேன். எங்கெல்லாம் பலவீனங்களோ ஒப்பு கொடுங்க, எங்கெல்லாம் சுகம் வேண்டுமோ ஒப்பு கொடுங்க, எங்கெல்லாம் விடுதலை வேண்டுமோ ஒப்பு கொடுங்க, எங்கெல்லாம் உங்கள் உடலில அவர் வல்லமை வேண்டுமோ ஒப்பு கொடுங்க, உங்கள் சிந்தனைகள் மாற வேண்டும் என்றால் ஒப்பு கொடு செபிங்க. நன்றி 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 அப்பா இயேசுவே, நன்றி வல்லவரே, நன்றி ஆண்டவரே. உம்மை துதிக்கிறேன். இந்த வெள்ளிக்கிழமை ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்காகவும் ஓ எங்கள் இருதய ஆண்டவரே உமது வல்லமையால், ஓ எங்கள் இருதய ஆண்டவரே உங்கள் அருளால், ஓ எங்கள் இருதய ஆண்டவரே உமது ஆசீர்வாதத்தால் என் பிள்ளைகளெல்லாம் சுகம் பெறும்படியா, என் பிள்ளைகளெல்லாம் வாழும்படியா, என் பிள்ளைகளெல்லாம் அருளை காணும்படியா, என் பிள்ளைகளெல்லாம் ஆசீர்வாதத்தை காணும்படியா, என் பிள்ளைகளெல்லாம் வல்லமையில நிற்கும்படியா நீங்க இப்படி நடத்துங்க, நீங்க ஆசீர்வதிங்க. நீங்கள் எங்களை முழுமையாய் அப்பா இயேசுவே ஆசீர்வதிங்க. ஆண்டவர் பெயரால் சொல்லுகிறேன் ஆண்டவரே, உங்கள் பெயரிலே சுகமாய் வாழ்வீர்கள், சுகமாய் வாழ்வீர்கள். உங்கள் பலவீனங்கள் எல்லாம் அவர் பலம் வந்து சேரும். எங்கெல்லாம் உங்கள் உடல் உபாதைகள் இருக்கிறதோ, நோய்கள் இருக்கிறதோ, அங்கெல்லாம் அவர் கிருபையால் நீங்கள் வாழ்வீர்கள். அவர் நடத்துவார், அவர் ஆசீர்வதிப்பார். ஆமென். ஜெபிப்போமாக. இறைவா, அந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும் என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றமை மன்றாடுகிறோம். ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் ஒரு நிறைவாய் ஆசீர்வதித்து காத்து வழி நடத்துவாராக. ஆமென். நண்பர்களே, ஒவ்வொரு நாளும் விடியற் காலை மூன்று மணிக்கு இந்த ஆராதனை வழங்கி கொண்டிருக்கிறோம். யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த நாளும் இனிய நாளே. ஆமென்.